Mangani multi tech. நான் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு டிஷ் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து சைட் டிஷ் தேவையில்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் தேங்காய் சட்னி, கடலை சட்னி அந்த மாதிரி அரைச்சிக்கலாம். என்ன சார் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னா தோசை தான், ஆனால் ஒரு வித்தியாசமான தோசை. என்ன இன்க்ரீடியன்ட் வேணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே ஆளுங்கிற பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் எங்களுக்கு என்கரேஜிங்காக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நம்ம வந்து ஒரு சுரக்காய் வச்சு ஒரு தோசை பண்ண போகிறோம். ஒரு 100 கிராம் அரிசி எடுத்து சுரக்காய் வச்சு தோசை இல்லை அடை. நான் வந்து 100 கிராம் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நார்மலாக நம்ம போடுற இட்லி அரிசி. இட்லி அரிசி இல்லை, நாங்கள் இட்லி அரிசி போடுறதில்லை அப்படின்னா நீங்கள் பச்சரிசி, சாப்பாட்டு அரிசி கூட போட்டுக்கலாம். அதுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து. இது ரெண்டையும் ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கணும். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து நம்ம சுரக்காயை தோல் சீவிட்டு பிஞ்சு காயாக எடுத்துக்கணும். பாருங்கள், விதையெல்லாம் பிஞ்சியாக இருக்குது. இந்த மாதிரி எடுத்து தோல் சீவிட்டு கேரட் துருவலில் துருவி வச்சுக்கணும். நீங்கள் சின்ன சின்னதாகவும் துருவிக்கலாம், பெருசாகவும் துருவிக்கலாம். துருவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாவில் இது ஒரு தாளிப்பு கொடுக்கணும். அது என்ன தாளிப்புங்கிறத பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சி போச்சு. இதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது பொரிஞ்சி வரும்போது ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். சீரகம் வந்து நம்ம அரிசியெல்லாம் பருப்பெல்லாம் எதுவும் போடலை, இருந்தாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். பெருங்காயம் நமக்கு வெறும் அரிசிங்கிறதுனால ஜீரணத்துக்காக. இது எல்லாம் சேர்ந்து பொரிஞ்சு வந்த உடனே ஒரு பச்சை மிளகா இல்லை 2 பச்சை மிளகா உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. அதையும் எண்ணெயில் போட்டுருங்க. அப்போ தான் அது நல்லா பொரிஞ்சு நமக்கு ஒரு வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 6-7 பல்லு பூண்டு ரொம்ப நைஸாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த பூண்டு கொஞ்சம் வதங்கும் போது, வதங்கின அப்புறம் நம்ம வெங்காயம் போடலாம். பூண்டு வதங்குற வாசனை வருது. இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10-15 வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இது நல்லா எல்லாமே செவந்து வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது நல்லா செவந்துடுச்சு. செவக்கிறதுனா ரொம்ப செவப்பாக வரக்கூடாது. வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வந்தால் போதும். இதை வந்து அப்படியே எடுத்து மாவில் கொட்டிடலாம். இப்போ நம்ம அந்த வதக்கி வச்ச இதை வந்து இதில் போட்டுக்கிறோம்.
இந்த மசாலாவுக்கும் சுரக்காய்க்கும் தான் உப்பு போடணும். நம்ம வந்து மாவுக்கு ஆல்ரெடி உப்பு போட்டுட்டோம், அதனால் ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டால் போதும். இதை வந்து நம்ம அப்படியே இதை முதல்ல நல்லா மாவில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நான் 100 கிராம் சுரக்காய் செதுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இதை வந்து வதக்கி போடக்கூடாது, பச்சையாக தான் போடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இதை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நம்ம அடையாக வாத்துக்கலாம். இப்போ நமக்கு கல் காஞ்சிருச்சு. நம்ம மாவு வந்து இந்த பதத்தில் தான் இருக்கும். கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன அடையாக நம்ம தட்டிக்கணும். இது வந்து தேய்க்க உருட்டுறதுக்கு வராது, அதனால் இப்படி லைட்டாக டேப் பண்ணி விடுங்க. சின்ன சின்னதாக. பெருசாக போட்டால் நம்மளால் திருப்ப முடியாது, ஏன்னா வெறும் அரிசி தானே போட்டிருக்கோம். இப்போ நம்ம எண்ணெய் வந்து இதில் கொஞ்சம் விட்டுட்டு சிம்மு வந்து அனல் வந்து கொஞ்சம் மீடியமுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். அப்போ தான் காய் அதெல்லாம் நல்லா வெந்து வரும், டேஸ்ட் நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். இது ஒரு பக்கம் நல்லா செவந்த அப்புறம் திருப்பி போடலாம். ஒரு பக்கம் செவந்த உடனே திருப்பி போட்டிருக்கேன். அப்படியே லைட்டாக அந்த ஹோல்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதில் ஒவ்வொரு சொட்டு எண்ணெய் விடுங்க. அந்த பக்கமும் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். இப்போ வெந்ததும் எடுத்துட்டு பார்க்கலாம். இப்போ இது வெந்திருக்கும், ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு செவந்துருச்சு. இதை எடுத்துடலாம். மாவெல்லாம் நம்ம அடை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு சுரைக்காய் அடை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நான் வந்து ஒரு பிளெயின் குருமா தான் வச்சுருக்கேன். கடல சட்னி நல்லாயிருக்கும், கார சட்னி நல்லாயிருக்கும், எதுவுமே இல்லாமல் வெறும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஆஸ் யூஷுவல் நான் எப்பவும் போல் ஒரு சுண்டலும் பண்ணியிருக்கேன், கிட்னி பீன்ஸ் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. இந்த சுரக்காய் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு சாம்பாரில் போட்டு இல்லை குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சில குழந்தைங்க சாப்பிட மாட்டேன், எனக்கு சுரக்காய் வேண்டாம்பாங்க. ஆனால் அதுக்கு வந்து நம்ம இதை வந்து இந்த மாதிரி அடையில செஞ்சு துருவி போட்டு கொடுக்கும்போது அதில் இருக்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அந்த டேஸ்ட் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிரும். 2 அடை சேர்த்தே சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் சில பேருக்கு சுரக்காய் பிடிக்காது, அவங்களுக்கும் இது எதுவாக இருக்கும். இதே ரேஷியோவில் நீங்கள் இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் mangani multi tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ருசியான ரெசிபியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.